புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து விலை உயர்ந்த மின்னணு பொருட்களை திருடி சென்ற நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியை சேர்ந்தவர் சதீஷ். ஜிப்மர் மருத்துவமனையில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த எட்டாம் தேதி அன்று மருத்துவமனை வளாகத்தில் அவருக்காக ஒதுக்கப்பட்ட அறையை பூட்டிவிட்டு பணிக்கு சென்றுவிட்டு மாலை மீண்டும் அறைக்கு வந்தபோது அவரது ஆப்பிள் லேப்டாப், ஐபாட் உள்ளிட்ட சில விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் மாஸ்க் அணிந்து கொண்டு டிப்டாப் ஆசாமி ஒருவர் சதீஷின் அறையில் இருந்து பையுடன் வெளியேறி வருவதும் பின்னர் ஜிப்மர் வளாகத்தில் நடந்து செல்வதும் பதிவாகியிருந்தது. இந்த காட்சிகளை கொண்டு சதீஷ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விலை உயர்ந்த மின்னணு சாதனங்களை திருடி சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர்.